Vanniyar Viduthalai Iyakkathin சார்பில் கண்டன அறிவிப்பை அறிவிக்கின்றேன். திரு.எடப்பாடியார் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் வேளையில் சிவகங்கை மாவட்டத்தில் வன்னியர்களும் தேவர்களும் ஒற்றுமையாக நண்பர்களாக பழகி வரும் சிவகங்கையில் ஒட்டப்பட்ட சுவரொட்டியில் எடப்பாடியார் அவர்கள் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை வழங்கினார். அவர் மீண்டும் வந்தால் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை கட்டாயம் வழங்குவார். ஆகவே அவருக்கு தேவர்களாகிய நாம் வாக்களிக்க கூடாது என்ற சுவரொட்டி சிவகங்கையில் ஒட்டப்பட்டது. நான் என்ன கூறுகிறேன் என்றால், தென் மாவட்டத்தில் மாவட்டத்தில் உள்ள தேவர்கள் வட மாவட்டத்தில் வியாபாரம் செய்து வருகிறார்கள். இங்க அங்க இருக்கிறவரை இங்க வந்து பிளப்பு நடத்தி செல்வாக்கா இருக்காங்க. அப்படி இருக்க அவர்களை நாங்க இங்க ஏன் வரீங்க, வியாபாரம் நடத்துறீங்க அப்படி எந்த விதத்திலும் எந்த வித இடையூறும் செய்யவில்லை. ஆக ஒற்றுமையாக ஒன்னாக இருந்து வரும் சூழலை கெடுக்கும் வகையில் இந்த செயல் உள்ளது. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தார்கள், தேவர்களாகிய எங்களுக்கும் கொடுங்கள் என்று கேட்பது தர்மம். ஆனால் அதர்மமான முறையில் வன்னியர்களுக்கு கொடுக்க கூடாது என்பது கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. இது வன்முறையை தூண்டும் இடத்தில் உள்ள செயலாக உள்ளது. இதனை வன்னியர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் நாங்கள் மிகவும் கடுமையாக கண்டிக்கின்றோம்.